நிலக்கோட்டை வழக்கறிஞர் சங்கம் அவசர கூட்டம், மூன்று தினங்கள் கோர்ட் புறக்கணிப்பதாக அறிவிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் இளங்கோவன் மற்றும் செயலாளர் கோகுல்நாத் தலைமையில் அவசர கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு முக்கிய அம்சங்களை பற்றி விவாதித்து முடிவு எடுக்கப்பட்டன. மேலும் கீழ்கண்டவாறு சில தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. விசாரணை நீதிமன்றங்களில் வழக்கறிஞர்களுக்கு ஆன்லைன் பா பாஸ்வேர்டு கொடுப்பதிலும் நடைமுறைப்படுத்துவதிலும் ஊழியர்களுக்கு போதிய அனுபவம் இல்லாததால் வழக்கு தேங்கும் நிலை நிலவி வருகிறது. மேலும் அசல் தாவா வழக்குகளில் ஆவணங்களையும் மனுக்களையும் அப்லோட் செய்வதில் பல்வேறு சிரமங்கள் உள்ளது. இ ஃபைலிங் முறையில் வழக்கு தாக்கல் செய்தும் ரிட்டர்ன் குறித்த தகவலோ ரீ சப்மிட் செய்வது குறித்தோ ஊழியர்களுக்கு அனுபவமோ புரிதலும் இல்லாததால் வழக்கறிஞர்கள் ஊழியர்களிடையே பிரச்சனை ஏற்படும் நிலை உள்ளது. பல வழக்குகள் உரிய நேரத்தில் நம்பர் ஆகாமல் உள்ளது. ஏற்கனவே வழக்கறிஞர்கள் வைத்திருக்கும் கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்புகளை வழக்குகளில் பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்க வேண்டும். விசாரணை நீதிமன்றங்களில் குற்றவியல் வழக்குகளில் சமர்ப்பிக்கும் நூற்றி இருபத்தி ஆறு, முன்னூற்றி பதினொன்று, முன்னூற்றி பதினேழு சிஆர்பிசி மனுக்கள் மற்றும் காப்பி அப்ளிகேஷன் மனுக்கள் மற்றும் வக்காலத்து நாம நாமக்கள் சம்மன் சார்பு மனுக்கள், போட்டோ மெமோக்கள் போன்ற உடனடி மனுக்களை நீதிமன்றத்தில் நேரடியாக சமர்ப்பிக்க அனுமதிக்க வேண்டும். இ ஃபைலிங் முறையில் இருந்து இதற்கு விலக்கு அளிக்க வேண்டும். அனைத்து விசாரணை நீதிமன்றங்களுக்கும் இ ஃபைலிங் முறை கொண்டு வர அனைத்து உப உபகரணங்களுடன் கட்டமைப்பு வசதிகளையும் பயிற்சி பெற்ற ஊழியர்களை கொண்டு இ ஃபைலிங் மையங்கள் அமைக்கப்பட வேண்டும். அதுவரை கட்டாய இ ஃபைலிங் முறையை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைக்க வலியுறுத்தி நிலக்கோட்டை வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உச்ச மாண்புமிகு உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி இ ஃபைலிங் மற்றும் ஆன்லைன் மூலமாக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்ற நடைமுறை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அது முதல் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வழக்கறிஞராகிய நாங்களும் இ ஃபைலிங் மற்றும் ஆன்லைன் மூலமாக வழக்கு தாக்கல் செய்வதை கையாளுவை செய்தோம். அதில் பல வகையான சிக்கல்கள் ஏற்பட்டு வழக்கு கையாளுவதும் வழக்கு தாக்கல் செய்வதும் பல சிரமங்கள் உள்ளானது. நீதிமன்றங்களிலும் அதுக்கான அடிப்படை வசதிகள் அலுவலர்களும் பற்றாக்குறை காரணமாக இப்பொழுது நிலக்கோட்டை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக நாலு அஞ்சு ஆறு ஆகிய தேதிகளில் நீதிமன்ற பணியை புறக்கணிப்பு செய்வதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நடைமுறையில் உள்ள இந்த திட்டத்தின் கீழ் வந்து வழக்கு செய்வதற்கு நாங்கள் தயாராக இருந்தாலும் கூட நீதிமன்றத்தில் அது கையாள்வதில் பல சிக்கல்கள் இருக்கிறது. அவ அலுவலர்கள் இன்னும் இன்று வரை அதுக்கு நியமனம் செய்யப்படவில்லை. தற்போது உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்பு வரை தாக்கல் செய்த மனுவை பழைய நடைமுறையிலேயே நீங்கள் வழக்கை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்ல முடியும். ஆனால் இங்கே இருக்கும் உயர் உரிமையியல் நீதிமன்றத்திலும் அது போன்ற நடைமுறையை கையாள்வதில்லை. மேலும் நாங்கள் இ ஃபைலிங் முறை இருந்தாலும் கூட பிசிக்கலாக வந்து சில அவசர வழக்குகள் தாக்கல் செய்வது கூட எங்களுக்கு எந்த ஒரு முறையான எங்களுக்கு உதவி செய்வதற்கும் இங்கே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. திடீரென்று கொண்டு வரப்பட்ட இந்த இ ஃபைலிங் ஆன்லைன் முறையை வந்து நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் நடைமுறைப்படுத்துவதிலும் நாங்கள் கையாளுவதிலும் பல சிரமங்கள் இருந்தாலும் கூட உடனடியாக இந்த இது போன்ற திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு நீதி கிடைப்பதற்கு பெரும்பாலான கஷ்டங்கள் ஏற்படுகிறது. பல சிறையில் உள்ளவர்களை பிணையில் எடுப்பதில் பல வகையான சிரமங்கள் ஏற்படுகிறது. உரிமையியல் நீதிமன்றத்தில் அவர்களுக்கான உரிமைகளை பெற்றெடுக்கிறதுக்கு பல வகையான சிக்கல்கள் ஏற்படுகிறது. எனவே வருங்காலங்களில் நீதி உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதலின்படி தகுந்த அலுவலர்கள் நியமித்து வழக்கறிஞர்களும் இங்கே இருக்க நீதிமன்றத்தில் உள்ள அலுவலர்களும் நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளும் ஒன்றிணைந்து ஏழைகளுக்கு நீதி கிடைப்பதற்காக எளிதான முறையை கையாள வேண்டும். அவர்களுக்கு எளிதான முறையில் நீதி கிடைக்கிறதுக்கு ஒரு எளிய முறையை கைப்பற்ற வேண்டும் என்று கருதி இந்த நிலக்கோட்டை வழக்கறிஞர் சங்கமானது நாலு அஞ்சு ஆறு ஆகிய தேதி நீதிமன்ற பணியிலிருந்து விலகி இருப்பது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. விரைவில் வந்து நீதிமன்றத்தில் அனைத்து வசதிகளும் செய்து கொடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதே போன்ற உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி நீங்கள் வந்து பழைய முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாக்கு அது முன்பாக தாக்கல் செய்த வழக்குகளை எல்லாம் பழைய முறையிலேயே ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறோம் என்று இந்த அறிக்கையை நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கோம். விரைவில் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் என்ன முடிவு, காலவரையற்ற புறக்கணிப்பு நடைபெறுமா என்று இனிமேல் தான் நாங்கள் எங்கள் Bar Council of Tamil Nadu Pondicherry அறிவுறுத்தல்படி செயல்படுத்த முடியும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்ல.